ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோட்டைப்பத்திரம் தர்கா விளாக் தான் பார்க்க போகிறோம். அது எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னா வந்து நம்ம புதுக்கோட்டை டு ஆல அறந்தாங்கிலேருந்து அங்கிட்டு ஒரு பஸ்ஸு மாறணும் ஃப்ரெண்ட்ஸ் கோட்டைப்பத்திரம்னுக்கு. அதோட ஃபுல் விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கடற்கரை அங்கே இருக்குது, நல்லாவே என்ஜாய் பண்ணலாம் போனால். பாருங்கள் போயிட்டு இருக்கோம். இது எங்கள் ஊர்லேருந்து பஸ் ஸ்டாண்டில் நான் கிளம்புறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாருமே போனோம். நல்லா ஒரு சூப்பரான விளாக்கு, ஸ்கி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா நல்லாவே இருக்கும். கோட்டைப்பட்டினம் தர்காவுக்கு தான் போயிருந்தோம். நம்ம புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு தான் இது. நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் பஸ் ஸ்டாண்டு. எந்த ஊர்லேயும் இல்லாத சிறப்பு வந்து புதுக்கோட்டை அந்த பஸ் ஸ்டாண்டு வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் எல்லா ஒரு வண்டியும் இருக்கும். சின்ன பசங்க கூட ஏறலாம். எல்லா ஊரும் வண்டிக்கும் அழகாக பேர் எழுதியிருக்கும். நம்ம புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு தான் இது. பாருங்கள், நாங்கள் வந்து போய்க்கிட்டே இருக்கோம் பஸ்ஸில்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். இதான் எங்கள் புதுக்கோட்டையோட ப பேருந்து நிலையம். பாருங்கள், இங்கிட்டு வந்து பார்த்தா பஸ்ஸில் ஏறி போயிட்டு இருக்கோம். அப்படியே போனால் அறந்தாங்கி பஸ்ஸில் ஏறி உட்காந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் போயிட்டு இருக்கேன் பஸ்ஸில்.
வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் நம்மளுக்கு வந்து அறந்தாங்கி போகுது. நாங்கள் ஒரே வண்டியில் ஏறிட்டோம், அந்த கோட்டைப்பட்டணத்து வண்டியில். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர் மூணு மணி நேரம் வந்து நமக்கு அந்த வண்டி போகுது. நம்ம இதிலே போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம ஒரே வண்டிங்கிறனால கொஞ்ச நேரம் அந்த ட்ராவலை அப்படியே எடுத்தான் தம்பி. அதைத்தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் அந்த கலெக்டர் ஆஃபீஸ், அந்த சாரி நம்ம கோர்ட்டு வளாகம், இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டே இருந்தான்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி புதுக்கோட்டையில் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுக்கோட்டையிலேருந்து நீங்கள் போயிருக்கீங்களான்னு அதுவும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காமல் எத்தனை பேர் இந்த கோட்டைப்பட்டணத்து அந்த தர்காவுக்கு போயிருக்கீங்க, எத்தனை பேர் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்கன்னு மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சைடு நல்லா நல்லா ஒரு வயல்வெளியும் சரி, தென்னை மரங்களும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பனை மரம் நிறையா இருக்குது. நம்ம மாவட்டத்தில்ங்கிறம்போது நல்ல ஒரு இது செழிப்பமாக இது வந்து அறந்தாங்கிக்கு போகிற வழி. நல்லா ஒரு என்ன சொல்லணும்னா மாங்காய் மரம், அந்த பலா மரம், தென்னை, இது மாதிரி நிறையா மரங்கள் அதிகமாக இருந்தது. அதை காட்டியும் வந்து இன்னும் கொஞ்சம் போனோம்னா நம்ம வந்து ஆவு ஆவுடையார் கோயில் தாண்டி போனோம்னா வெறும் பனை மரங்கள் அதிகமாக இருக்குது. நம்ம இந்த கஜா புயலில் கூட உழுகலை உழைக்க அவ்வளோ மரம் வந்து நம்ம ஏரியாவோட இந்த சைடு வந்து ரொம்ப நிறையா பனை மரங்களை பார்த்தேன் நான். நிறையாவே அதிகமாகவே இருந்தது.
பஸ்ஸு நல்லாவே ஸ்பீடாகவே போணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எங்கேன்னா ஆவுடையார் கோயில் தாண்டினா நல்லா கடை இதுனா இருக்கும். இது வந்து Aranthangi friends.
Aranthangi bus stand வந்துட்டோம் நாங்கள். அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றது பஸ்ஸு, அப்போ தான் எடுத்தது இது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்கள், நம்மளும் அந்த ஊரையும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் அந்த சைட்லாம் போகிறனால கொஞ்சம் நல்லா என்ஜாயாக இருந்தது. நம்ம இப்ராஹிம் வந்து டீ கடையில் போய் டீயெல்லாம் சாப்பிட்டுட்டு வடை ஆளுக்கு ரெண்டாக வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அந்த டைமில் போய்க்கிட்டே இருக்கோம் நம்ம கோட்டைப்பட்டணம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நல்லா அறந்தாங்கிலேருந்து வடை டீ குடிச்சிட்டு இப்போ அறந்தாங்கிலேருந்து பஸ் எடுத்து போயிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல ஒரு கடற்கரை ஏரியா தான் இந்த கோட்டைப்பட்டினம் தர்காங்கிறது.
அங்கே அறந்தாங்கிலேருந்து ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் ஃப்ரெண்ட்ஸ். கோட்டைப்பட்டினம் தர்கா வந்து நல்லா சக்தி வாய்ந்தவங்க. அது இல்லாமல் வந்து கடற்கரை ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். பீச்சு காற்று வேறு.
நம்ம வந்து நம்ம நினைக்கிறது நடக்கும். நம்ம வந்து அந்த தர்காக்குள்ளே போனோம்னா, அதனால இது வந்து பழமையான தர்கா இது. அதை தான் நம்ம வந்து பார்த்தது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸு நிற்கிதுங்க. அப்புறம் போயிட்டு நின்று இதே மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி கொஞ்சம் நேரம் ட்ராவலே எடுப்போம், அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள்.
இதெல்லாம் வந்து கோட்டைப்பட்டினம் ஏரியான்னு நினைக்கிறேன். அது என்னன்னு சரியாக எனக்கு தெரியலை. ஆமாம், நல்ல பெரிய ஊராகவே இருந்தது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், எங்கிட்டு பனை பண்ணை மரம்
பனைமரம் பனைமரம்
பனை மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.
நல்ல மழை இந்த சைடெலாம் நம்ம ஏரியாவில் பெஞ்ச மாதிரி நல்லா கோடை மழையும் நல்லா அதிகமாகவே பேஞ்சிருக்கு. நல்லாவே இருந்தது நம்ம பார்க்குறதுக்கு, ஏற ஏரியா பார்க்குறதுக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த ஏரியாவுக்கு போகிறனால கொஞ்சம் எல்லாமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருந்தது. நல்லா ஒரு என்ஜாயாக நல்லா பண்ணுனாங்க பசங்களும் சரி. நல்லா இந்த கோடை வெயில் கூட இந்த மழைக்கு கூட இவ்வளோ தண்ணி இருக்குதான்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் எங்கள் ஊர் சைடெலாம் இவ்வளோ குளத்துல தண்ணி இல்லை. இந்த சைடு குளத்துகளில் தண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா சந்தோஷமாகவே இருந்தது. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ரொம்ப ஜாலியாக வந்தாங்க. இப்ராஹிம் ஹாசிஃபும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க பசங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பேரும் ஒம்பழுத்துக்கிட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு ஒரே சேட்டை. பஸ்ஸுலேயே தாங்க முடியலை எங்களால். ஒரே இதாக இருந்துச்சு. பஸ்ஸே காலி ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் போங்களாட்டி ஒரே பஸ்ஸில் ஏறினனால நல்லாவே பஸ்ஸே காலி ஆயிடுச்சு. ஊருக்கும் நாங்கள் இறங்கியாச்சு. பாருங்கள், நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோம். கோட்டைப்பட்டினம் வந்துருச்சு. நம்ம நம்ம இறங்குன ஸ்டாப் வந்துருச்சு. போயிட்டே இருக்கோம். இந்த இப்போ ஹாசிப் தான் முன்னாடி நடந்து போகிறாரு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு இருக்கோம். கோட்டைப்பட்டினத்தில் இறங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் அப்படியே கிராஸ் பண்ணிட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதானே ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அங்கிட்டு நீங்கள் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நடந்து போய் பார்த்தா அந்த கடல் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்.
போகும்போதே நம்ம பார்த்தோம்னாவே நல்ல க கடல்லாம் நம்மளுக்கு தெரியுது. சூப்பராகவே பார்க்கவே நல்லா என்ஜாயாக நம்மளுக்கு அப்படியே அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு படகு நிற்கிறது, அந்த கப்பல் நிற்கிறது, மீன் பிடி இது நிற்கிறது, அந்த இதெல்லாம் எல்லாமே தெரியும் போது ரொம்ப சூப்பராகவே இருந்தது பார்க்க. பாருங்கள், அந்த தர்கா தெரியுது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதான் தர்கா. இங்கிட்டு கடல் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கேருந்து சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணி உள்ளே நடந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள், உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கோம்.
அது என் தம்பி ப்ளூ கலர் ச ஷர்ட் வந்து தம்பி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போயிட்டு இருக்கோம். நல்லா வேன் எடுத்துனா வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரியே இருக்குது. கடையில் இருக்கிறனால வேன் எடுத்து வந்திருந்தாங்க. சரி சரி நம்மளும் போயிட்டு தர்காவுக்கு போயிட்டு அப்படியே கடலில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகலான்னு வந்தோம். பாருங்கள், இப்போ தர்காக்குள்ளே போகிறோம். இதுதான் தர்காவோட
நுழைவாயில். இதுதான் தர்காவோட என்ட்ரன்ஸ். நம்ம இப்போ நம்ம நடந்து போகிறது. இந்த சைடு தொழுகை வைக்கிறது பள்ளிவாசல் இங்கிட்டு இந்த சைடில் இருக்குது. நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருந்தா அல்லது ஹோட்டலில் ஏதோ நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம மத்தியானம் டைம் போனதுனால நான் சாப்பாடு எப்போவும் நான் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டேன். ஹோட்டல்லாம் சாப்பிடல, சாப்பாடு கட்டிட்டு போயிட்டோம். நம்ம இந்த பார்க்கில் உட்காந்து நம்ம சாப்பிட்லாம். நல்ல இயற்கை காற்று வாங்கிட்டு நம்மளுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அது பாருங்கள், அந்த முன்னாடி என்ட்ரன்ஸு நம்ம அந்த மணாவராலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதே நம்ம நுழை நுழைவாயில் மன இதுதான். அந்த புறாக்களும் சரி அழகாக நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக பார்க்கவே ஒரு மனசுக்கு வந்து ஒரு சாந்தமாக ஒரு திருப்தியாக போனது. எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்தது. நிறைய ஆட்களும் நல்லா வர்றாங்க. அது ரா கேரளாவிலேருந்து கூட வந்திருந்தாங்க.
கேரளாலேருந்து வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கேரளாவில் கூட இருந்து வந்திருந்தாங்க. இங்கே இருக்கிறவங்க பேர் ஹஜ்ரத் சையது சேகு ஷேக் முகமது ஷா ராவுத்தர் ஷாஹிப் வலியுல்லா. அவங்க தான் இங்கே அடங்கியிருக்காங்க. அவங்க ஆனால் ரொம்ப வந்து கே கேரளாலேருந்து நிறையா ஆட்களும் சரி, மற்ற ஊர்கள்லேருந்தும் சரி, இப்போ நாங்களே வந்து போயிருந்தோம். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு வேன்லேருந்தும் ஆட்கள் வந்திருந்தாங்க. நல்லாவே ஒரு பார்க்கவே நம்மளுக்கு வந்து ஒரு மன நிம்மதியாக நம்ம போயிருந்தது ஒரு மன திருப்தியாக அவ்வளோ ஒரு இதாகவே இருந்தது. ரொம்ப வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டாங்க. நான் வந்து அதில் தான் எடுத்தோம் நாங்கள். நல்லாவே இருந்தது. நல்லா துவாவும் சரி, நம்ம நம்ம நினச்சது நம்மளுக்கு வந்து இந்த தர்காவுக்கு போனால் நம்மளுக்கு வந்து நினச்சது நினச்சபடி நம்மளுக்கு நடக்கும். துவா கேட்கும்போது தான் அதை எடுத்தது. நம்ம நல்லாவே இருந்தது. பாருங்கள், ஹாஷிப்பும் சரி, இப்ராஹிமும் சரி, என் தம்பி, எங்கள் மச்சான் எல்லாமே பாருங்கள், எல்லாம் தான் அங்கே உட்காந்துருக்காங்க. இதை வந்து அவங்களும் அவங்க ஒய்ஃபும் தான் அடங்கியிருக்காங்க. அதுதான் உள்ளுக்கிற எடுத்தது. இது நம்ம இப்போ போய் உள்ளுக்கிற போய் நம்ம துவா செய்யலாம் அவங்கள்ட்ட. நம்மளுக்கும் சரி, நம்மளுடைய சப்ஸ்கிரிப்ஷன் சரி, நம்ம நல்லா இருக்கணும், எப்படின்னு நல்லா இருக்கணும்னு நானும் துவா செஞ்சுக்கிட்டேன். நீங்களும் சரி, நம்மளும் சரி, எல்லோரும் நல்ல விதமாக இருக்கணும்னு தான் நான் துவா பண்ணேன். சரி, நம்ம போய் கடற்கரையை பார்ப்போன்னு நாங்கள் போனோம். எல்லாருமே வந்தவங்களும் சரி, நிறையா பேர் வந்து போனாங்க. சரி, நம்மளும் போய் கடற்கரையை பார்த்துட்டு வருவோம், பீச்சை பார்த்துட்டு வருவோம் வந்து ரொம்ப ஆசையாக நாங்கள் போனோம். ஆனால் அங்கே பார்த்தா ஒரு சின்ன ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு. ஆசிப்புக்கு அதோட ஷாக்கிங் மேலே ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஏன்னா அவனே சொல்லுவான் என்னன்னு, ரெண்டு பேரும் சரி, இப்ராஹிம் சரி ஹாஷிப்பும் சரி, ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணலான்ட்டு போனாங்க. ஏன்னா ஏர்வாடி நாகூர்லாம் போயிருக்கும்போது ரொம்ப என்ஜாயாக வந்து கடலில் பண்ணது அவங்க ரொம்ப இன்ன வரைக்கும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால சரி நம்ம கோட்டைப்பட்டினம் போனால் கண்டிப்பாக நம்ம பீச்சுக்கு போகிறோன்னே சொல்லிகிட்டே தான் வந்தாங்க ரெண்டு பேருமே. ஆனால் அங்கே போனால் பெரிய சாக்குக்கு மேலே சாக்கு ஆயிருச்சு. அது எதுன்னு எதுக்குன்னே அவனே சொல்லுவான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே சரி அங்கே போகலான்னா அங்கே வந்து அலை அதிகமாக வராது. அது இல்லாமல் வந்து விளாட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடல் சும்மா இது பீச் மாதிரி இல்லை, இது வந்து
இது ஹார்பர் தான் வந்து இப்போ வந்து மீன்பிடி காலை தடை வேறு, ஏதோ ஸ்ட்ரைக் வேறையாம். அதனால எல்லா படகும் சரி கப்பலும் சரி இது மாதிரி அறுபது நாளைக்கு இந்த வர்ற பதினஞ்சாம் தேதியோடு அது நிறைவடையுதான்.
அறுபது நாளைக்கு ஸ்டே.
அதுக்கு மேலே தான் அதுதான் இவ்வளோ கப்பலும் நானும் சரி நான் வந்து பக்கத்தில் இவ்வளோ பக்கத்தில் நம்மளும் பார்த்ததில்ல. நம்ம வந்து கடற்கரை ஏரியா இல்லாதுங்கிறனால இவ்வளோ பக்கத்தில் வந்து நம்ம ஹார்பரில் வந்து மீன்பிடி துறைமுகம் இது. நல்லா மீனாக ரொம்ப மலிவாக இருக்குமா. நாங்கள் ஒன்று நினச்சி போய் அங்கே ஒன்று நடந்தது போய் பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப அப்படியே டென்ஷனாகவே ஆகிட்டாங்க. என்னங்கம்மா இப்படி ஆகி போச்சு எங்கம்மான்னு ரொம்ப பிள்ளைக்கு ரொம்ப ஃபீலிங்ஸு. ஹாசிப்பை சொல்லவே முடியலை. என் தம்பிட்ட புலம்புறான், என்ன என்னங்க மாமான்ட்டு ரொம்ப ஒரு புலம்பல் வேற என் தம்பிட்ட. அழுகாத ஒன்று தான் குறை ஹாசிப்பு. சரி நம்ம ஒன்றும் செய்ய முடியல, என்ஜாய் பண்ண முடியலன்னு பாருங்கள் எவ்வளோ நிப்பாட்டி வச்சுருக்கான்னு பாருங்கள். அது போலீஸ் மெரைன் இன்ஜ போலீஸுன்னு போட்டிருந்துச்சு. போலீஸ் இது கூட நிப்பாட்டி தான் வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்க்கும்போது நமக்கும் வந்து ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. இவ்வளோ நம்ம போட்டையும் நம்ம ஒரு பக்கத்தில் பார்த்தது ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு சூப்பராகவும் இருந்தது. இந்த கடலில் வந்து ரொம்ப அலை வராதான், இது ஒரு அப்படியே அமைதியாக இருக்குமா. அலை வந்தாலும் ரொம்ப சாஃப்டாக தான் வருமா இந்த கடலில். நான் தான் நினச்சேன் இந்த சுனாமி வரும்போதெல்லாம் அந்த ரொம்ப பக்கத்துலேயே வீடெல்லாம் பக்கம் பக்கமாக இருக்குது, சுனாமி வந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் இந்த ஏரியாவெல்லாம் ரொம்ப வந்து சேதமே ஏற்படலைன்னே சொன்னாங்க. ஆமாம் பாருங்கள் எவ்வளோ இதாக வந்து இதெல்லாம் வந்து போலீஸு கப்பல் மாதிரி அந்த இது மாதிரி போட்டு ரெண்டு மூணு நிறுத்தி வச்சுருந்தாங்க. அவங்களும் போகலை. வேறு வேறவங்க வந்து கொஞ்சம் வசதியாக உள்ளவங்க வந்து இது என் தம்பி இவன் தான் என் இப்ராஹிம் தான் உங்களுக்கு தெரியுமே, அதே அந்த க வண்டியே போட்டு பேரே இப்ராஹிம் தான் இருந்துச்சு. நான் உட்காந்து பார்க்குறேன்னு ஒரே திட்டு வாங்கிட்டான். ஏறி உட்காந்துட்டான். எனக்கு வேறு பயம், இதில் ஏறி வேறு உட்காந்துட்டான். அது கட்டி இருக்கு, இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கடலில் வந்து நீச்சல் தெரியாது அப்படிங்கும்போது நமக்கு ஒரு பயமாகவே இருந்தது. அந்த வண்டி பேரும் இப்ராஹிம்னு போட்டிருக்கவும் ரொம்ப பிள்ளைக்கு வந்து ஹாப்பி ஆகிட்டான். ஆமாம் தம்பி அம்மா எல்லாம் திட்டி விட்டுறாங்க, இப்படிலாம் ஏறி உட்காரக்கூடாதுடா நமக்குன்ட்டு. அப்புறம் பார்த்தா நான் அவன் தம்பி அங்கிட்டு போய் பார்த்தானா இவனும் போயிட்டான். கீழே குமிஞ்சு எனக்கு பயம். இந்த சைடு ரொம்ப குறுகிய பாதையாக இருந்தது வேற, அதில் நுழைஞ்சு போயிட்டான் அந்த சின்னவன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நிற்கிதுன்னு பார்க்கும்போதே ரொம்ப இதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் பசங்களுக்கு நம்ம பீச்சில் நம்ம விளையாட முடியலையே, நம்ம என்ஜாய் பண்ண முடியலைன்னு அது ஒரு சோகம். ஹாசிப்புக்கெல்லாம் சொல்லவே வேணாம். பாருங்கள் இதிலெல்லாம் தான் போய் நம்ம மீன் பிடிப்பாங்க ஓலைக்கு. நம்மளுக்கு பார்க்கும்போதே எல்லாமே அந்த ரிப்பேரிங் ஒர்க்கெலாம் ஓடிட்டு இருந்தது. நிறையா பேர்கிட்ட நாங்கள் பேசினோம் என்னன்னு. அங்கே ரிப்பேர் ஒர்க்கும் நடந்தது. கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நல்லா அந்த காற்றையும் வாங்கிட்டு பீச்சு காற்றையும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
சரி அப்படி ஒரு அங்கே ஒரு அண்ணன்ட்ட கேட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சரி இங்கே என்ன விளாட முடியாதுன்ட்டு.
தம்பி ஹாய் சொல்கிறான் உங்களுக்கெல்லாம்.
அங்கே ஒரு அண்ணன்ட்ட கேட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சரி எங்கே விளாட்லான்ட்டு இந்த மாதிரி. சரி அங்கே ஒரு அண்ணன் சொன்னாங்க, ஆதிப்பட்டினம் போங்க, அங்கே கொஞ்சம் இடம் ஃப்ரீயாக இருக்கும், விளாட்லாம், கொஞ்சம் அலை வரும்னாங்க.
ஆமாம், அஞ்சு வரும் ஆதிப்பட்டணம் வரும்னு சொன்னாங்க. சரி அதில் தான் போகணும். பாருங்கள், இந்த இந்த போட்டை பாருங்கள், சின்ன விசைப்படகுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி தான். இதில் தான் போய் இந்த மீனெல்லாம் வந்து பெரிய இதில் பிடிச்சி இதில் கொண்டு வருவாங்களாம். சரி நம்ம ஆதிப்பட்டணம் போவோன்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஆட்டோவில் போனோம்.
ஆதிப்பட்டினம்லேயும் ஒரு ஷாக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதுவும்.
அங்கேயும் பார்த்தா அங்கேயும் ஒரு சாக்காயிருச்சு. சேன்ட்டு ரொம்ப பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஏமாற்றமாகவும் போயிடுச்சு.
ஆனால் ஆதிப்பட்டினத்தில் என்ன இருக்குன்னா லைட் ஹவுஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லைட் ஹவுஸ்னாலே எல்லாத்துக்கும் தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அங்கேயும் போய் பார்த்தா அதே மாதிரி தான் இருந்துச்சு. சரி வந்ததுக்கு அப்படியே போயிட்டு
சரி பார்ப்போம் நம்ம, சரி கடலை போய் பார்ப்போம்னு ஆட்டோவில் போகும்போது எங்களுக்கு தெரியாது. அம்மா உடனே இப்போ சொல்லிட்டான் அது என்ன சாக்குன்னு தம்பி. பார்த்தா அது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அளவு இருந்துச்சு. நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். அதுவும் நல்லா நம்மளுக்கு போகும்போதே கடல்லாம் தெரியுது. இந்த ஊர்லலாம் வந்து ஒரு சுனாமி மாதிரி ஒரு பேரலை வந்துச்சுனாலும் தாக்குற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் சுனாமியில் வந்து இருந்தவங்கள்ட்டலாம் நான் கேட்டேன், இப்படி இருக்குதே வீடும் கடலும் ஒன்றா இருக்கேன்னு கேட்டதுக்கு, ஆனால் சுனாமி வந்து ரொம்ப வந்து சேதம் ஏற்படுத்தலைங்கிறாங்க. ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடி தூரத்துலேயே வீடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. எனக்கே பயமாக இருந்துச்சு, என்ன கடலும் வீடும் இப்படி ஒன்றா இருக்குதே, ரொம்ப அலையும் வராதான் இந்த கடலில் வந்து, அது என்னன்னு தெரியலை. ரொம்ப அந்த பெண் அலை மட்டும்தான் சும்மா சாதாயாக வரும்.
இந்த இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் லைட் ஹவுஸ்.
பாருங்கள், லைட் ஹவுஸும் தெரியுது, அந்த கடலும் தெரியுது. பாருங்கள் எவ்வளோ கிட்டத்தில் இருக்குன்னு. ஆட்டோவில் போகும்போதே வீடியோ எடுத்தது தான் இது. ரொம்ப கிட்டத்தில் நம்ம பார்க்கும்போதே நமக்கு அதிர்ச்சி ஆகிற மாதிரி எனக்கெல்லாம் இருந்தது. ஏன்னா முதல் முறையாக நம்ம அதை வந்து பார்க்குறோம்ல, அதனால அந்த லைட் ஹவுஸை பாருங்கள் சூப்பராகவே. முன்னாடியெல்லாம் வந்து லைட் ஹவுஸில் ஏறி நின்று பார்ப்பாங்களாம், இப்போ அலோடு not அலோடுன்னு சொல்லிட்டாங்க. சரி நான் அது ஒரு ஏமாற்றமாக போயிடுச்சு. சரி லைட் ஹவுஸாச்சும் ஏறி நின்று பார்ப்போம்.
சங்கட புஸ்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துலேயும்.
ஆமாம், எனக்கு பசங்களுக்கு சரி சரி நம்ம ஒரு பசங்களை கூட்டிகிட்டு போனால் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தான் இந்த சரி நம்ம எங்கேயுமே போகல, வெக்கேஷன் நம்ம லீ லீவுக்கு எங்கேயும் நம்ம வந்து இது மாதிரி ஒரு சுற்றுலாத்தலங்கள் எங்கேயும் போகல. சரி இதுக்காச்சும் கூட்டிகிட்டு போகலான்ட்டு தான் நாங்கள் அங்கே போனோம். அங்கேயும் போனால் பசங்களுக்கு சரியான இதாக ஆயிடுச்சு. சரி லைட் ஹவுஸுக்காச்சும் போகலான்றதுக்கு இல்லை இப்போ யாருக்கும் அலோடு கிடையாதுன்ட்டாங்க. சரி இதையாச்சும் நம்ம எடுப்போன்ட்டு தான் அந்த லைட் ஹவுஸை வீடியோ எடுத்தோம். பாருங்கள், அதுக்கு பக்கத்துலேயே தான் போட்டெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ தூரத்துலன்னு பாருங்கள் அந்த கடலை ரொம்ப பக்கம். அதுக்கு பாருங்கள் இந்த ஒத்தடி பாதையில் அங்கிட்டும் ஆட்கள்லாம் பார்க்குறாங்க. ரொம்ப கிட்டத்துலேயே. சரி இன்னொரு இந்த ஒரு ரெண்டு சந்து தள்ளி அதுக்கு போய் பாருங்கள், அங்கேயும் கொஞ்சம் நல்லா இருக்கும், பீச்சு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி அங்கே போய் நம்ம பார்க்கலான்னு தான் நான் பிள்ளையெல்லாம் போனோம். அங்கே போனால் அதுக்கு மேலே சாக்கிங் ஆயிடுச்சு பசங்களுக்கு, சேண்டு ஆகிப்போச்சு. சரி நம்மளுக்கு கால் வலி வந்தது தான் மிச்சம், ரொம்ப அலைச்சல் வேறு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அங்கேயே சரி போய் பார்க்கலான்னா அங்கேயே அலை வரல ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோக்கா. சரி அலை வரல, காலாச்சும் நோண்ட போனால் அங்கே ஒரு மாதிரி பாசம் என்னமோ சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் போயிட்டு இருக்கோம். இப்போ வந்து பாருங்கள் அந்த கடலில் இப்போ வந்து ஒரு காற்றடி காலம். அந்த கேட்டவங்க சொன்னாங்க, பக்கத்தில் உள்ள மீனவர்கள் வந்து அந்த இதை சொன்னாங்க. ஏன்னா வந்து இப்போ ஒரு வித காற்று அடிக்குமோ அந்த மீன்பிடி தடைக்காலங்கிறதுனால ஒரு அலை மாதிரி அது ஏதோ தீவில இருந்து நம்மளுக்கு எப்படின்னா ஒரு பச்சை பாசி கலரில் ஒரு பச்சை பச்சேர்னு ஒரு இலை புல் மாதிரி வந்து அது அப்படியே கடலில் வந்து வருது. அது ஏதோ ஒரு தீவிலேருந்து வருமா. எப்போவுமே இந்த மீன்கால தடை இருக்கும்போது இப்படி தான் இருக்குமா. கடலில் வந்து ஒரு வித ஸ்மெல்லாகவும் இருக்குது. அந்த பில்லு வந்தனால உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் வரும் எப்போவுமே. அது ஒரு ஸ்மெல் ஒரு இதுன்னு சொன்னாங்க. அங்கேயும் பாருங்கள் எவ்வளோ போட்டெல்லாம் வந்து பக்கத்துலேயே நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னு. நீங்களாம் இறங்கிடாதீங்க, இறங்குனீங்கன்னா இடுப்பளவு இருக்கும்னு சொன்னாங்க. பாருங்கள் வீடெல்லாம் எவ்வளோ பக்கத்தில் கட்டி வச்சுருக்காங்கன்னு. இந்த இந்த சைடும் சரி போட்டு இருக்குது, சரி நம்ம நடக்கலான்ட்டு போனோம். அந்த சைடு நம்மளுக்கு ஏமாற்றமே நம்மளுக்கு மிஞ்சினது. சரின்னு இது வந்து அந்த ஹார்பரில் எடுத்தது. போனதுனால நம்ம எல்லாமே இதாகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ பக்கத்துலேயே வீடு. நாங்கள் போயிட்டு சரி நம்ம ஏண்டா அப்போ வந்து வந்தோம்ங்கிற மாதிரி நம்மளுக்கு சரி நம்ம ராவுத்தர் அப்பாட்ட நம்ம துவா செஞ்சுட்டு நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி நமக்கும் சரி நம்ம துவா பண்ணிவிட்டு நம்ம கடற்கரையும் பார்த்ததுக்கு சரி நம்ம பார்த்துட்டோம், நம்ம என்ஜாயும் பண்ணிட்டோம், ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆகாதீங்க. நம்ம இன்ஷால்லா நம்ம வேறு ஒரு ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக கடலில் நீங்கள் குளிப்பீங்கன்னு பசங்களை வந்து சமாதானப்படுத்திட்டு நாங்களும் பாருங்கள் எவ்வளோ கிட்டத்தில் இருக்குது அந்த பில்கள்லாம் பாருங்கள். அந்த பில்லு வந்து ஏதோ ஒரு தீவில் இருந்து வருதான், அதுதான் அந்த இதுக்கு காரணம். பாருங்கள் எவ்வளோ கிட்ட இருக்கு நின்று அலையும் பாருங்கள் எப்படி வருதுன்னு. நாகூர் ஏர்வாடியில் எடுத்துக்கிற மாதிரி நம்ம இது கிடையாது, அப்படி வருது. இந்த பில்லெல்லாம் போட்டு பசங்க விளாடினாங்க வேற. இதை மட்டும் நான் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லாவே இருக்கும்னு நினச்சிருக்கேன் இந்த விளாக்கு. இதே மாதிரி நிறையா விளாக்கை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்புறம் என்ன நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம். அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு நைட் ஆயிடுச்சு அப்படியே.
நைட்டு நாங்கள் நைட் ஆயிடுச்சு, நாங்கள் வர்றதுக்கு நைட் ஆயிடுச்சு. நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். ஒரு என்ஜாயாகவும் இருந்தது, கொஞ்சம் இதாகவும் பசங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாகவும் இருந்தது. சரி நம்ம வந்து ராவுத்தரப்பாள்கிட்ட நம்ம துவா செஞ்சதாக இருந்துட்டு இருக்கட்டும்னு கடற்கரை, இந்த கடற்கரைன்னா இன்னொரு கடற்கரை போய் பார்த்துக்கலான்னு பசங்களையும் சமாதானப்படுத்திட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு வீடியோவில் மறக்காமல் சந்திப்போம். மறக்காமல் எங்களுக்கு கமெண்டில் தெரியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.
Bye bye.